முருகப்பெருமான் துணை. மகான் இளையான்குடி நாயனார் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தவசியே ஆறுமுக அரங்கனை தருமபலம் உலகம் அடைந்திட அவனியில் அவதாரம் எடுத்து அன்னதானம் சேவை துவக்கி அருளும் அருளும் ஞானியே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. வரமென குரோதி தகரின் திங்கள் வல்லமைப்பட மூவா ஓர் திகதி குருவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. வாரமதில் இளையான்குடி நாயனாரும் வழங்குவேன் உலகம் நலம் பெற. சோரமில்லா மக்கள் படையை சுத்த சைவ நெறி கொண்டு உருவாக்கும் உருவாக்கும் அரங்கமகா ஞானியின் உயர்தலைமை மக்கள் ஏற்று குருவே என வணங்கி வர குவளையத்தில் சைவ நெறி திளைத்து திளைத்துமே உலகினில் மாற்றம் தெய்வ நெறி வழிகாட்டலாக பிழையற சமூகமும் மாற்றமாக பெருந்தன்மை தயவு கலந்த மக்களாய் மக்களாய் தேற்றம் உருவாகி மண்ணுலகில் தர்மசாலை பெருகும். தேக்கமின்றி தர்மங்கள் வளரும். தேசிகன் ஞான உபதேசம் வகை வகைதனில் தவ தர்ம பலமாக வளர்ச்சி கண்டு இனிதே பகைவஞ்சம் சூழ்ச்சியான பாதகமான தீவினைகள் யாவும் விலகி விலகியே சமூக அக்கறை மிகுந்த வினவிட ஞானவான்கள் படைகளாக உலகை மாற்றும் சக்திகளாக உருவாகி அரங்கனால் தேறுவர். தேரவே கலியுக ஞான சபை தேசிகன் வாழும் பிரணவ சபை அறமிகுந்த சரவண சபை அரங்கமகானின் தரும சபை சபைதனை உலகோர் நாடி சரணாகதி கொண்டு வருக அபயமென தொடர்ந்து வர அகிலத்தார்கள் அனைவரும் உலகில் உலகில் ஞான தலைமைதனை உருவாக்கும் ஞானம் கூடி உலகம் தன்னில் ஞான ஆட்சி படைப்பர். உரைத்திட்ட தொள்ளி ஆசிமுற்ற சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.